Hello மக்களே, welcome to ManiVeni Vlogs. இன்னைக்கு வந்து பயங்கர டேஸ்டியான சிக்கன் பிரியாணி, அதுவும் முஸ்லீம் ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது 1 கிலோ 2 கிலோ இல்லைங்க, கிட்டத்தட்ட 30 கிலோ, 15 கிலோ அரிசி, 15 கிலோ சிக்கன் ரெண்டையும் சேர்த்து எப்படி டேஸ்டியான பிரியாணி செய்ய போகிறாங்கிறத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற ஒரு செம டேஸ்டியான பிரியாணி செய்ய நீங்களும் கற்றுப்பீங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய பிரியாணி டபரால வந்து எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, மராத்தி மொக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வணக்கோ வணக்குன்னு வணக்குறாங்க. எந்த அளவுக்கு வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா அது நல்லா பொன்னிறமாற அளவுக்கு வணக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை அதில் ஆட் பண்ணுறோம். இந்த தக்காளின் வந்து நல்லா வெந்து நொந்து வரணுங்க. அந்த அளவுக்கு வணக்கிட்டே இருங்க. நாம் வந்து விறகடுப்பில் செய்கிறோங்க. கேஸ் அடுப்பில் செய்கிறத விட விறகடுப்பில் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடும். நல்லா தக்காளி வெந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 பேக்கெட் காஷ்மீரி மிளகாத்தூளை வந்து அந்த அண்ணா ஆட் பண்ணிக்கிட்டாங்க. கூடவே வந்து இஞ்சி பூண்டு விழுதியும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸோ மிக்ஸுன்னு மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. விறகடுப்பில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம பட்டு பட்டு பட்டுன்னு எல்லா வேலையுமே செய்யணும். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பில் செய்கிறதா இருந்தால் செய்யுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமே எடுத்து வச்சிருக்க சால்ட்டை வந்து நல்லா போட்டுட்டு கூடவே புதினா கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி பொடி பொடியாக கட் பண்ணாரு. நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஸோ அந்த பொடி பொடியாக கட் பண்ணதை வந்து அதையும் நல்லா கிண்டி கிண்டின்னு கிண்டி விட்டுட்டு எடுத்து வச்சிருக்க சிக்கனை வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த சிக்கனை வந்து நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தயிர், கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது நாலுமே போட்டு ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த சிக்கனை வந்து நம்ம பிரியாணியில் போடும்போது சீரியஸாக சொல்கிற இந்த மசாலாலாம் அப்சர்வ் ஆகி டேஸ்ட் அப்படியே பிச்சுக்கும், அந்த மாதிரி இருக்கும். நல்லா சிக்கனை வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு எலுமிச்சப்பழச்சாறை வந்து அதில் ஊற்றி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட்றாரு. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த தண்ணி கொதி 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 கொதின்னு கொதிக்குதுங்க. அதுக்கப்புறமா நம்மளோட பாஸ்மதி அரிசியை ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரிசியை அந்த தண்ணியில் ஊற்றி தள்ளிட்டு அதுக்கப்புறமா 2 கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட்றாங்கங்க. அப்படியே நம்ம ஒரு 10-15 நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா சீரியஸாக சொல்கிறேன், அப்பயே வந்து கம கம கமன்னு வாசம் அடிக்குது. அரிசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பதத்தில் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு மேலாப்பில் நெய்யும் ஊற்றி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு அடியில் இருக்க கறியை வந்து அள்ளி மேலே போட்டுடுறாங்க. அவ்வளோதாங்க, நம்ம பிரியாணி ரெடி. ஒரு 20 நிமிஷம் தம் போட்டால் செம்ம டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆகிடும். இது சர்வ் பண்ணுறதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். அது வரைக்கும் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. Thanks for வாட்சிங். பாய்.